நேற்றுக்கு ராத்திரி லேட் ஆனதுனால என்னால் இந்த வீடியோ போட முடியல முதல்ல இந்த இருபது நாள் நடந்த பிரச்சாரம் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப ஒரு இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பிரச்சாரமாக இருந்தது இந்த பிரச்சாரத்துக்கு முழு மனசோட ஏற்பாடு செய்து என்னுடன் தோல்வடி நின்ற என்னுடைய எல்லா இந்தியா கூட்டணி பிரதிநிதிகளும் இந்தியா கூட்டணி சார்ந்த கட்சிகளின் எல்லா என்னுடைய அன்பு சொந்தங்களும் நிர்வாகிகளும் தலைவர்களும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி ஏன்னா இந்த கூட்டணி எங்கே பார்த்தாலும் பல வண்ண கொடிகளோடு ஒத்த சிந்தனையோடு திருவள்ளூரில் பிரச்சாரம் பண்ணோம் அது எல்லாரும் பார்த்து ரொம்ப பிரச்சாரம் நல்லா இருந்ததுன்ற ஃபீட்பேக் எனக்கு வந்தது முதல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றி என்னுடைய இந்தியா கூட்டணி சார்ந்த எல்லா கட்சிகளின் ஒரு தலைவர்களிருந்து எங்கள் ரொம்ப அடிமட்ட தொண்டர் வரைக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ரெண்டாவது நன்றி நான் தெரிவிக்க வேண்டியது என்னுடைய திருவள்ளூர் சொந்தங்கள் மக்கள் எல்லோரையும் எனக்கு வந்து ஒரு அன்பான ஒரு இடத்தை கொடுத்து நான் போகிற இடமெல்லாம் எனக்கு வந்து ஒரு புன்முகத்தோடு என்னை வரவேற்று கருத்துக்களை கேட்டு எனக்கு நல்ல ஒரு இதமான வழி எனக்கு கொடுத்த எல்லா என்னுடைய மக்கள் இடைய திருக்கல்லூரில் இருக்க ஒரு ஒரு மக்களும் எனக்கு சொந்தமாக தான் நான் பார்க்குறேன் நான் அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியாக தான் அடுத்த அஞ்சு வருஷம் நான் வந்து உங்களோட தான் பயணி பயணிப்பேன் உங்களில் ஒருவனாக தான் இருப்பேன் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக தான் இருப்பேன் அப்படின்ற வாக்குறுதியை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அதே அந்த வார்த்தை கிணங்க நான் உங்களோட இருப்பேன் இதை நான் மறுபடியும் சொல்லுக்கு விரும்புகிறேன் ஏன்னா நான் என் மனசுலேருந்து சொல்கிற விஷயம் தேர்வு தேர்தலோட முடிவு எப்படி இருந்தாலும் சரி இந்த பிரச்சாரம் வந்து ஒரு அருமையான பிரச்சாரம் என்னையத்து வாழ்நாளில் நான் மறக்க முடியாத பிரச்சாரம் மறுபடியும் ஒரு முறை எல்லோருக்கும் நன்றி கடைசியாக இந்த தேர்தலை அருமையாக நடத்தி முடித்த அரசு அதிகாரிகளுக்கும் பல இடங்களில் ஒத்துழைத்த எல்லா அரசு இயந்திரங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி பிரச்சாரத்தின் போது ஏதாவது ஒரு தவறுகள் நடந்திருந்தால் அது வந்து பொதுமக்கள் மன்னிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நான் கேட்டுட்டு உங்கள் எல்லாருக்கும் மறுபடியும் என்னோடய மனமார்ந்த நன்றிகளை கூறி இந்த பெரிய என்னுடைய இந்த வாய்ப்புக்கு நான் என்னென்றும் கடமைப்பட்டு இருக்கேன் நன்றி வணக்கம்